விநாயகர் சதுர்த்தி விழா தொடர்பாக இந்து அமைப்பினருடன் போலீசார் ஆலோசனை சிலுவத்தூர் சாலை தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு இந்து இயக்கங்களின் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிலைகள் அமைப்பு, ஊர்வலம் மற்றும் விசர்ஜன நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இந்த விழாவின் போது கடைபிடிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் நடைமுறைகள் தொடர்பாக திண்டுக்கல் நகர் டிஎஸ்பி கார்த்திக் தலைமையில் இந்து அமைப்பினருடன் ஆலோசனை கூட்டம் திண்டுக்கல் சிலுவத்தூர் சாலை தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படாத வண்ணம் விநாயகர் சிலை ஊர்வலம் நடத்த வேண்டும், விநாயகர் சிலைகள் வைக்குமிடத்தில் தகரத்தால் ஆன மேற்கூரை அமைத்திட வேண்டும், சிலைகளின் உயரம் தரையிலிருந்து பத்து அடிக்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும், ஓரிடத்தில் சிலை அமைக்கும் குழுவில் பத்து பொறுப்பாளர்கள் இருக்க வேண்டும், அவர்களில் இரண்டு நபர்கள் சுழற்சி முறையில் சிலை அமைக்கப்படும் இடத்தில் இருக்க வேண்டும். விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது கூம்பு வடிவ ஒலிபெருக்கி பயன்படுத்திய வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது. குறைந்த அளவில் ஒலி எழுப்பக்கூடிய பெட்டி வடிவ ஒலிபெருக்கியை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அனுமதிக்கப்பட்ட ஊர்வலம் செல்லும் பாதையை தவிர்த்து வேறு பாதையில் செல்லக்கூடாது. விநாயகர் சிலையில் ஆபத்து விளைவிக்கக்கூடிய பொடிகளை பயன்படுத்தி வர்ணம் பூசக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் பற்றி எடுத்துக் கூறப்பட்டது. இந்நிகழ்வில் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி, நகர் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் வினோதா, நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர், சிவசேனா தமிழக மாநில தலைவர் சி கே பாலாஜி, இந்து மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் மலைக்கோட்டை தர்மா, இந்து முன்னணி மாவட்ட தலைவர் ராஜா, இந்து தர்ம சக்தி உள்ளிட்ட பல்வேறு இந்து அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.